ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கருப்பு கொண்ட பயிர் குழம்பு பார்க்க போகிறோம். கறி குழம்பு கூட தோற்று போயிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கடாயை காய வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் போட்டுக்கோங்க. இஞ்சி ரெண்டு துண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூன், பட்டை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மல்லிப்பொடி வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிடுவேன். துருவி வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுருவேன். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடாக ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சாச்சு. இப்போ குழம்புக்கு வந்து ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், பட்டை கொஞ்சம், ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன், கடுகு கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கறி குழம்பு கூட தோற்று போயிருங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் ஊற வச்சு வேக வச்ச கொண்ட பயிரை இதில் போட்டுருவோம். பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன் இந்த மசாலாவை போட்டுருவோம். நல்லா அப்படியே எல்லா சைடும் மசாலா இது பண்ணுற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. நான் இதில் வந்து புளி விட தேவையில்லை. நம்ம மசாலா அரைக்கும் போதே ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போயும் நம்ம ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம புளிப்பு விட தேவையில்லை. புளிப்பு இல்லாமல் தான் இந்த குழம்பு செய்ய போகிறோம். இப்போ ஸ்பைசிக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஆகட்டும். நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு வரட்டும். நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு ஓரத்தில். எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, கொண்டைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.